பிரான்சில் தனிப்பெற்றோரை கொண்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படும் குழந்தை பராமரிப்பு உதவித் தொகையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த கொடுப்பனவு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 12 வயது வரையிலான சிறுவர்களுக்கு நீடிக்கப்பட உள்ளது. ஒற்றை பெற்றோர் குடும்பங்களின் சூழலை கருத்தில் கொண்டு 12 வயது வரை பிள்ளைகளுக்கு உதவி வழங்க திட்டமிட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். 7 லட்சம் குடும்பங்கள் இதன் மூலம் பயனடையலாம். இதுவரை 6 வயது வரை மட்டுமே இந்த உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த உதவி வருமான அடிப்படையில் கிரேச் அல்லது குழந்தை பார்க்க வேலைக்கு வைத்திருப்போருக்கான செலவுகளுக்கு பகுதி ஆதரவாக வழங்கப்படுகிறது. மாற்று வதிவிடத்தில் வாழும் பிள்ளைகளுக்கு சந்தர்ப்பத்தில் இரு பெற்றோர்களும் தகுதியுள்ளவர்களாயின் தனியாக உதவிக்குரியவர்களாக அங்கீகரிக்கப்படலாம். இந்த நடைமுறை இந்த ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த உதவிக்கான கணக்கீடு முறை மாற்றப்பட உள்ளது. அது பெற்றோர்களின் வருமானம், குழந்தைகளின் எண்ணிக்கை மற்றும் பராமரிப்பு நேரத்தை கருத்தில் கொண்டு நிர்ணயிக்கப்பட உள்ளது. குறைந்த வருமானம் மற்றும் அதிக பராமரிப்பு தேவையுள்ள குடும்பங்களுக்கு அதிக ஆதரவு வழங்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒரு மாதம் 2000 யூரோ வருமானம் உள்ள குடும்பம் இப்போது 350 யூரோ செலவழிக்க வேண்டியிருந்தால் புதிய நடைமுறையில் அது 200 யூரோவாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.